First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடியோட அமெரிக்க பயணத்தை பற்றி முழு ஆய்வு செய்து இரண்டு நாள் பயணமாக போயிருந்தார், திரும்பி வந்துட்டார். ஸோ இதை முழு ஆய்வு செய்து அங்கே என்ன நடந்துச்சு, என்ன டுபாக்கூர் வேலையெல்லாம் நடந்தது, மோடிஜி வந்து ட்ரம்ப்பை மிரட்டினாரா இல்லை ட்ரம்ப் மோடிஜியை மிரட்டினாரா, என்ன நடந்தது, இந்தியாவுக்கு இதனால் என்ன பலன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மோடியை வைத்து கொண்டே ட்ரம்ப் வச்சு செஞ்ச விவகாரங்கள்லாம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிர்மலா சீதாராமனை புகழ்ந்து தள்ளி இருக்கிறார் ட்ரம்ப்பு, அதை நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அது மோடியோட விசிட்டை 2 நாள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க. அந்த அக்ரிமெண்ட்டு இதில் போனார், அதை பேசினார், இதை பேசினார், அவன் வந்து வச்சு புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. பயந்து பம்மி நடுங்கி, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவா என்னை விட்டுரு, என் ஆளையை விட்டுரு அப்படின்ற கதையில் தான் எல்லாமே நடந்திருக்கு. அதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ மோடி போனாரா? மோடி போன உடனே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோடி போய் இறங்கிய பிறகு ட்ரம்ப் ட்வீட் மேலே ட்வீட்டாக போடுறாப்புல. என்னென்னா பொதுவாக போடுறாரு. பொதுவாக என்னென்னா மிரட்டல் துணியில் பல ட்வீட்டுகளை போட்டார். பல நாடுகள் டேக்ஸ் போட்டுட்ருக்கு, அந்த நாடுகளுக்கெல்லாம் நான் வந்து நாங்களும் டேக்ஸ் போடுவோம், டேக்ஸ் போட்டு அடித்து சாவடி அடிப்போம், நீ 50% போட்டேன்னா நானும் 50% போடுவேன், நீ 100% போட்டேன்னா நானும் 100% போடுவேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் இந்தியாவை பற்றி அவர் என்ன ட்வீட், அதாவது மோடிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பே போட்ட ட்வீட் என்ன அப்படின்னா, அமெரிக்க பொருளை ஒரு நாட்டில், இந்தியா சைனா போன்ற நாட்டில், அது இந்தியான்றதை ரெண்டாவதாக குறிப்பிட்டுட்டு சைனா போன்ற நாடுகளில் கொண்டு போய் விற்கணும் அப்படின்னா அவர்கள் வந்து என்னென்னா ஏகப்பட்ட டேக்ஸை போடுறாங்க. அதுக்கு மாற்றாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ராடக்டை எங்கள் நாட்டில் நீங்கள் தயாரிச்சிங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி டேக்ஸ் கம்மி அப்படின்னா சுங்க வரி போட மாட்டோம் இல்லையா, அப்போ எங்கள் நாட்டில் தயாரிச்சுக்குங்க அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா வேலை வாய்ப்பெல்லாம் அந்த நாடுகளுக்கு போயிடுது. நம்ம ஊருக்காரனுக்கு நம்ம கம்பெனியாக இருக்குது, ஆனால் நம்ம ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதனால இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு இந்தியாவிலேயே சைனாலேருந்து ஒரு பொருளை வந்து நீங்கள் அங்கேருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க அப்படின்னா அதை நிறுத்தி விட்டு உன் கம்பெனியே நீ சொல்கிற மாதிரியே இங்கே போடு, இங்கே போட்டு நான் என் கம்பெனி அங்கே போட்டு தயாரித்து உனக்கு விற்கிறேன்ல, அதுக்கு வந்து சுங்கவரி இல்லைன்றல, அதே மாதிரி நீ இங்கே வா, ஏன் அமெரிக்காவில் பொருட்களை தயாரி. அப்போ வந்து என்ன ஆகும்னா அமெரிக்காவில் வந்து பொருட்கள் தயாரிக்கிற மாதிரி ஆகும், ஏகப்பட்ட பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த பொருளை விற்ற காசு வெளியிலையும் போகாது, புரியுதுங்களா? இதை தான் நான் செய்ய போகிறேன்ற மாதிரிலாம் சமிக்கைகளை போட்டார். இத்தனைக்கும் மோடி அங்கே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி அடுத்த நாள் பேச போகிறார். இதுக்கிடையில் அந்த துளசின்னு ஒரு அம்மா, துளசினா துளசி, நம்ம ஊர் துளசி தான் அது, இங்கேருந்து போனது தான் ஒரு ஐயங்கார் வீட்டு பெண்ணு. இவர் அங்கே போய் செட்டில் ஆகிட்டு அங்கேருந்து பிறந்த துளசி அது. அந்த துளசி வந்து பாதுகாப்பு துறை அட்வைசர் யாருக்கு அப்படின்னா ட்ரம்ப்புக்கு. ஸோ அவரையும் சந்தித்து மோடி பேசியிருக்காரு. அதே மாதிரி எலான் மஸ்கை பேசியிருக்காரு. ஏற்கனவே வந்து மச்சான் பார்த்துக்க வராரு மோடி, வச்சு செஞ்சுட்டு எதை எதை விற்க முடியுமோ, எங்கே என்ன ரேட்டுக்கு விற்க முடியுமோ கொண்டு போய் அங்கே விற்கிறதுக்கு எல்லா அப்ரூவலையும் கொடுத்தேன்னா உனக்கு நல்லதுன்ற மாதிரி பேசு அப்படின்ற மாதிரி சொல்லி எலான் மஸ்க் வந்து இப்போ சந்திக்கிறாப்புல. ஸோ இதுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெருக்கடி மேலே நெருக்கடி. நண்பன் இவருக்கு யாருன்னா அதானிக்கு நெருக்கடி, வழக்கு போட்டது தொடர்பாகவும் பேசணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இதை பற்றி கட்டாயம் ஏதாவது தனிப்பட்ட முறையில் ரிக்வெஸ்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்த நாள் மோடியை வந்து யாரை ட்ரம்ப்பை சந்திச்சிட்டாரு. இதுக்குள்ளே உள்ள உள்கூத்தை தான் நம்ம பேச போகிறோம். எப்படின்னா, ப்ரெஸ் மீட் வருது, ஜாயின்ட் ப்ரெஸ் மீட்டு. இந்த ப்ரெஸ் மீட்டில் ப்ராம்ப்டர் வச்ச ஒரே ஆள் யாருன்னா அந்த உலகத் தலைவன் நம்ம மோடிஜி தான். அதாவது ப்ரெஸ் மீட்டில் வந்து அதாவது என்ன கேள்வி கேட்க போகிறானே யாருக்குமே தெரியாது. எய்தாப்புல மீடியா உட்காந்துருப்பான், இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா மீடியா உட்காந்துருப்பான், அமெரிக்கன் மீடியா, இந்தியன் மீடியா, எல்லா மீடியாவும் உட்காந்துருப்பான். ஸோ உட்காந்துருக்கும்போது அவர்கள் என்ன கேள்வி கேட்குறான்னு ஸ்பான்டேனியஸாக பதில் சொல்லணும். அதாவது பதில் சொல்லணும் இல்லையா? அதுக்கு போய் எவனாவது ப்ராம்ப்டர் வச்சு இன்னொருத்தன் பதிலை எழுதி கொடுத்து வாசிப்பானா? ஸோ அந்த மாதிரி ப்ராம்ப்டர் வச்சு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண ஒரே ஆள் மோடி தான். அதுக்கு காரணம் அவருக்கு இங்கிலீஷ் பெருசாக தெரியாதுன்றதுனால ஹிந்தியில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவாங்கன்ற மாதிரி வச்சுக்கிட்டு வெளியுறவுத்துறையில் டிரான்ஸ்லேட்டரை வைத்து அவர்கள் வந்து அப்படியே மூலமாக என்ன கேள்வி கேட்குறாங்க, இதுக்கு என்ன பதில், கேள்வி என்ன கேட்குறாங்கன்றதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு உட்காந்துருக்கவங்க பதில் என்ன சொல்லணும்னு போட்டு விட்டாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து இதை மோடிட்ட கேட்குறாங்க, ட்ரம்ப் முன்னிலையிலேயே மோடிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு இரக்கம் இல்லையா பாவிகளான்ற மாதிரி. எவ்வளோ நாளைக்கு தான் இந்தியன் மீடியாவில் தப்பிச்சிடலாம், காசு கொடுத்து எல்லா நியூஸும் போடலாம், ஏஎன்ஐ வச்சு ஆட்டம் போடலாம். நான் ஃபாரின் மீடியாவில் என்றைக்காவது பத்திரிக்காரன்ட்ட சிக்கி தானே ஏதோ ஒரு மூலையில் வச்சு அடிக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி என்னென்னா அமெரிக்காவில் சிக்கியிருக்கார் மோடி. மோடி சிக்கின உடனே கேட்டாங்க, அதானியை பற்றி ஏதாவது பேசுனீங்களா ட்ரம்ப் ஜிட்ட அப்படின்னோடனே உடனே அப்படியே யோசிக்கிறார். அப்படியே பார்த்துட்டு உடனே ப்ராம்ப்டரில் அடுத்தடுத்தவர், நாங்கள் வந்து அதானி, அதாவது கவுண்டமணி ஒரு காமெடியில் சொல்லுவார், அண்ணன் இங்கே சொல்கிறது என்னன்றது இங்கே புரியாது, நம்ம வீட்டுக்கு போய் யோசிச்சாதான் புரியும் அப்படின்ற, வீட்டுக்கு போனால் தான் புரியும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறான்னா, அவர் கேட்டோன்னே இவர் வந்து உலகமெல்லாம் ஒன்று, உலக மக்களெல்லாம் நாங்கள் ஒன்றா பார்க்குறோம். அதாவது கேள்வி கேட்டது அதானியை பற்றி ட்ரம்ப்கிட்ட பேசுனீங்களா, அதானி மீது வழக்கு இருக்கே அதை பற்றி நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, உலக மக்களெல்லாம் நாங்கள் ஒன்றா தான் நினைக்கிறோம், இந்திய மக்களை நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் நினைக்கிறோம். ஒரு தனிநபரை பற்றி பேசுவதெல்லாம் ஒரு இரு பெரும் மாபெரும் நாட்டுடைய தலைவர்கள் ஒரு தனி மனிதன் சாதா ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பேசுவோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தனி மனிதன் விஷயத்தை நீங்கள் பேசலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஏன்னா இது எதுக்கு நேரடியாக சொல்ல வேண்டியதானே? அதான் விவகாரத்தை கொடுத்து நாங்கள் பேசவில்லைன்னு முடிக்க வேண்டியதானே. உலகம் பூரா ஒன்று, அது இந்தியாவில் இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, எனக்கு எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னா அப்போ இந்த மேட்ரை பற்றி நீங்கள் பேசியிருப்பீங்கன்னு தானே அவன் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து இவரால் பதில் சொல்ல முடியல, சுற்றி வளைச்சி ப்ராம்ப்டரில் போட்ட பதிலை சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய பெருத்த அவமானம். ஆனால் ட்ரம்ப் நைஸாக பேசாமல் இருந்துட்டாப்புல, ஏன்னா அது பர்சனல் விஷயம், பாவம் போய் தொலையுது, இதை நம்ம வெளியே சொல்ல வேண்டான்ற மாதிரி இருந்திருக்கலாம் ஒரு வேளை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதற்கு மாமூல் கொடுத்துட்டு வந்திருக்காரு மோடி அப்படின்றது ஒரு பாயிண்ட். என்ன மாமூல் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன முறை பைடன் இருக்கும்போது ட்ரம்ப் இப்போ நம்ம மோடிஜி போனார் இல்லையா, போயிட்டு என்ன மாமூல் கொடுத்துட்டு வந்தாருன்னா 4000 கோடி ஒரு விமானம், சரியா, 40,000 கோடிக்கு நான் ஏர்பஸ் விமானங்களை, அதாவது போயிங் விமானங்களை வாங்குவதற்கு யாருக்கு, ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியை கவர்மெண்ட் வந்து வித்துருச்சு டாட்டாக்கு. டாட்டா வாங்குகிற பொருளுக்கு இவர் ஆர்டர் கொடுக்குறாராம். இதுதான் மாமூல்ன்றது. கொடுத்தனா அவன் 40,000 கோடிக்கு பிஸ்னஸ் பண்ண வந்திருக்காரு அப்படின்னோடனே கவனிச்சு அனுப்புனாங்க. ஸோ இந்த முறை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பிரச்சனையிலேருந்துலாம் சமாளிக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாருன்னா, ட்ரம்ப் சொல்லிட்டாப்புல, உங்களுக்கு என்ன தரேன், நீங்கள் என்ன என்கிட்ட வாங்கவே இல்லையே, உங்களுக்கு புத்தி இது பைடன் வந்து எண்ணெயே கொடுக்கல, இனிமேல் நாங்கள் என்ன உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு, நீங்கள் என்ன இனிமேல் என்கிட்ட வாங்கிக்கோங்க நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு. ரஷ்யாவில் தான் நம்ம என்ன வாங்கிட்டு இருக்கோம், அரபு நாடுகள்லேயே வாங்கிட்டு இருக்கோம், பிரித்து வாங்கிட்டு இருக்கோம், ரஷ்யாவில் கம்மியான ரேட்டுக்கு வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க ஒரு புதுசாக ஒரு நோட்டு கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்லி ரஷ்யா சைனாலாம் ஒரு முடிவு பண்ணாங்க இல்லையா. ஸோ அதை போட்டு அடிக்கிறதுக்காக தான் இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாப்புனா, என்ன நீ ஏன்ட்ட வாங்கிக்க அப்படிங்கும்போது ரஷ்யா உங்கள் இந்தியாவுக்குள்ள உறவு எண்ணெய் வாங்கும்போது கட்டாக, அப்புறம் ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் கட்டாகுது, அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் உண்டாகுது. அதுதான் மாமூல்ன்றது. இப்போ வந்து ரஷ்யாவில் என்ன வாங்க முடியாது, அவன் மாமூலை வந்து அவனே கேட்டுட்டான். சரி, என்னென்னா ட்ரம்ப் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, என்ன எங்கிட்ட வாங்கிக்கங்க, நாங்கள் இது போல நாள் எங்கே என்ன உங்களுக்கு கொடுக்கல, வாங்கிக்கங்க அப்படின்னோடனே என்ன ஆச்சுன்னா, இப்போ பெரிய அளவில் நம்ம என்ன அவன்கிட்ட வாங்கியே ஆகணும், இல்லைன்னா நமக்கு ஜிக்கு ஆப்பு தான், ஏன்னா அடிப்பான் அங்கேருந்து. ஸோ இதுக்கப்புறம் இது ஒரு மாமூலாச்சும். அடுத்து நிர்மலா சீதாராமனை புகழ்ந்து தள்ளினார்னு சொல்லணும். நிர்மலா சீதாராமனை ட்ரம்ப் புகழ்ந்து தள்ளுறாரா அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இப்போ என்னென்னா, ஏற்கனவே இருக்கவன் தாலி அடகு வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. டேக்ஸ் கட்டி வட்டி கட்டி தான் நாசமாக போனவனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த நாட்டில் டேக்ஸ் கட்டி நாசமாக போனவன் தான் 50%க்கு மேலே இருக்காங்க. அப்படின்ற நேரத்தில் அமெரிக்காவே அலற விட்டுருக்காப்புல நிர்மலா சீதாராமன். என்ன அப்படின்னா, ட்ரம்ப் சொல்கிறாப்புல, இந்தியாவில் தொழில் பண்ணவே முடியாது, தொழில் பண்ணுறதுக்கு உகந்த நாடே கிடையாது, ஏன்னா போட்டு டேக்ஸ் தாளிக்கிறாங்க, 100% டேக்ஸ் போடுறாங்க, சுங்க வரி போடுறாங்க, அதனால் எந்த பொருளையும் அமெரிக்க பொருளை இந்தியாவில் விற்பது கடினமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்கார். யாருன்னா நிர்மலாவை. இது வந்து பக்க பக்கம் யாரை வச்சுக்கிட்டு, மோடியை வச்சுக்கிட்டு. இங்கே பார்லிமெண்ட்டில் டேக்ஸ் பற்றி பேசினா, ராகுல் பேசினாலும் வேறு யாராவது பேசினா தெரிச்சு ஓடக்கூடிய மோடி எந்த பதிலும் சொல்லாத மோடி அங்கே ஒன்றுமே இல்லை, லாக் ஆகிட்டார். இந்த பக்கம் ட்ரம்ப்பு, இந்த பக்கம் மோடி, எந்த பதிலையுமே சொல்ல முடியல. சர்வதேச அவமானம் ஆயிடுச்சு, இந்தியாவில் இவ்வளோ டாக்ஸ் போட்டு கொள்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ஸோ இந்த மாதிரி வந்து அப்போ ட்ரம்ப்பே பயமுறுத்திருக்குன்னா பாருங்கள், நிர்மலா சீதாராமன் ட்ரம்ப்பு பேசுகிற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா பார்த்துக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய டேக்ஸை பற்றி, டேக்ஸ் சிஸ்டத்தை பற்றி ரொம்ப கழுவி கழுவி ஊற்றிருக்காப்புல மோடி முன்னாடியே. இது அதற்கு பழிவாங்கும் விதமாக தான் நான் என்ன தருவேன், நீ இனிமேல் வாங்கிக்கணும் அப்படின்ட்டு அவரே டிக்ளேர் பண்ணுறார். இவர் வாங்குறேன்லாம் சொல்லலை, அவரே சொல்கிறார் இனிமேல் இந்தியாவுக்கு என்ன கொடுக்குறோம், இவ்வளோ நாள் கொடுக்கலன்னா ஏதோ ஓசியில் சுண்டலும் பொரியலையும் பிள்ளையார் கோயிலை கொடுப்பாங்களா அந்த மாதிரி. ஏன்னா இனிமேல் நான் என்ன கொடுக்குறேன் வாங்கிக்க அப்படின்ற மாதிரி. என்ன வாங்கிக்கங்கன்னு கூட கேட்கல, என்ன உங்களுக்கு சப்ளை பண்ணவான்னு கேட்கல, என்ன தரம் வாங்கிக்க, எவ்வளோ நாள் உனக்கு என்ன கொடுக்கலையா, சரி இனிமேல் வாங்கிக்க நீ நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கிடையில் இன்னொரு அவமானம் என்ன நடந்திருக்குன்னா, மோடி எத்தனை மணிக்கு ட்ரம்ப்பை சந்தித்து கட்டி பிடிக்கிறாரோ அப்போ ஒரு ஃப்ளைட்டை தூக்கி விட்டுருக்காங்க. எங்கேருந்து? அமெரிக்கா. ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு கையை காலெல்லாம் கட்டி கொண்டாந்து போட்டாங்க பாருங்க, ஒரு 104 பேரை. இப்போ ஒரு 118 பேரை ட்ரம்ப்பை கட்டி பிடிக்கிற நேரத்தில் வண்டி கிளம்பி இப்போ நேற்று தான் வந்திருக்கு. இப்போ நாளைக்கு ஒரு ஃப்ளைட் வரப்போகுது. சரி, இன்றைக்கி ஒரு ஃப்ளைட் வரப்போகுது, நாளைக்கு ஒரு ஃப்ளைட் வரப்போகுது. சரியா? 2 ஃப்ளைட்டை ஏற்றி விட்ருக்காங்க. எவ்வளோ கொடூரமானவங்க பாருங்கள். இவ்வளோ தூரம் ஒரு தலைவன் வந்து பேசுகிறான், ஒரு இரக்கம் இல்லையா ட்ரம்ப்புக்கு? பேச்சுவார்த்தை நடத்துகிறா, கட்டி பிடிக்கிறேன், ட்ரம்ப் ஃப்ரெண்டு, மோடி ஃப்ரெண்டுன்றீங்க, இரு நாட்டு உறவுகளும் மேம்படுன்றீங்க, இன்னும் ஒன்று ஃப்ரெண்டாக இருப்போம், பைடன் வந்து சரியாக டீல் பண்ணலன்றீங்க, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே 2 ஃப்ளைட்டை கட்டி ஏற்றி விட்டாங்க. இதுதான் மோடியோட அமெரிக்க விசிட்டோட வெற்றி பயணத்தோட இது. எதுவுமே நடக்கலை, எல்லாமே போங்கா போச்சு. நாசுக்காக டீல் பண்ணி கட்டி பிடிச்சி நண்பன் என்பன்னு சொல்லி அதானி பேரை சொல்லி நம்மகிட்ட பெட்ரோல் விற்று விட்டாங்க. ஏன்னா அதோட ரஷ்யாவோட தொடர்பை துண்டிச்சு விட்டு விட்டாங்க. இனி வந்து நீ வந்து இப்போ குரூட் ஆயில் அங்கே வாங்காத, நான் உனக்கு சப்ளை, பெட்ரோல் டீசல்லாம் நான் சப்ளை பண்ணுறேன். என்ன பண்ணுவான்னா சவுதியில் வாங்கி அந்த கப்பலை அப்படியே மாற்றி விட்டுட்டு அமெரிக்கா கப்பல்ன்றான், காசு கொடுத்தா ஆகணும். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு மோடியோட பயணம். அட்டர் ஃப்ளாப்பு. என்னென்னா இப்போ மோடியோட பயணத்தினால இந்தியாவுக்கு ஏதாவது லாபம் இருக்குன்னா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆயிரக்கணக்கான டாலர்களை கொடுத்து அமெரிக்காவில் நேரடியாக டீசல் பெட்ரோலை நம்ம வாங்க போகிறோம். இதுதான் நடக்க போகுது. அதே மாதிரி இன்னொரு வார்னிங்கும் கொடுத்து அனுப்பியிருக்காரு ட்ரம்ப்பு, நீ ஓவர் டேக்ஸை போட்டேன்னா உன் பொருள் ஒன்றுமே இங்கே வராது அப்படின்ட்டு. ஸோ இது எப்படி போய் முடிய போகுது அப்படின்னு பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.